தொடர்ந்து சேரமான் பெருமாள் நாயனார் மூன்று தலைப்பின் கீழே நமக்கு பதியத்தை அருளி செய்திருக்கிறார். கோயில் பொன்வண்ணத்து அந்தாதி என்று சொல்லக்கூடிய ஒரு பதிகம், திருவாரூர் மும்மணி கோவை என்கின்ற ஒரு பதிகம், திரு கைலாயத்திலே சிவபெருமானை அடைந்த பிறகு அப்ப சிவபெருமான் அவரை பார்த்து கேட்கிறார், உம்மை அழைக்காமல் வந்தது ஏன் என்று கேட்கிறார். அதற்கு நான் இந்த கைலாயத்தை பாடுவதற்காக வந்தேன் என்று சொல்லுகிறார். அப்படியா? அப்படின்னா பாருங்க, நாமெல்லாம் இந்த பாடல்களை பாடினோம் என்று சொன்னா சாமி நமக்கு எவ்வளவு பெரிய உரிமையை கொடுத்திருக்கிறார் பாருங்க. சேரமான் பெருமாள் நாயனார கூப்பிடல, அவர் கைலாயத்துக்கு வந்துட்டார். நான் ஞான உலா இந்த கைலாயத்தை பத்தி பாட போறேன்னு சொன்ன உடனே சாமி அவர் மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டார். அப்ப நாமெல்லாம் பதியத்தை பாடினா சாமி எப்படி நம்மளை ஏற்றுக்கொள்ளாம இருப்பார்? ஆனா அந்த தப்பை மட்டும் நாம செய்யவே மாட்டோம். இந்த பாடுறது என்பது ரொம்ப கஷ்டம். சேரமான் பெருமாள் நாயனாரை அந்த பாட்டுக்காகவே அவரை வந்து கைலாயத்துல சேர்த்து கொண்டாருன்னா நாமெல்லாம் பாடக்கூடிய இந்த பாடலுக்கு கொஞ்சமாவது செவி சாய்க்க மாட்டாரா இறைவன்? இப்ப அந்த கைலாயத்திலே சேரமான் பெருமாள் நாயனார் பாடிய அந்த ஒரு பாடலை நாம விண்ணப்பம் செய்வோம்.
11ஆம் திருமுறையில் 9 கைலாயம் திருப்பதி.
இது எந்த ராகத்திலேயும் பாடலாம். பொதுவா நமக்கு எல்லா ராகத்திலேயும் கை கொடுத்து உதவக்கூடிய மாயாமாளவ கௌள ராகம். இப்ப என்ன ஒரு பாடல் இருக்குன்னா நமக்கு எந்த ராகம்னு தெரியலன்னா நமக்கு ஆரம்பத்துல நமக்கு கை கொடுத்து உதவக்கூடிய ஒரு ராகம் மாயாமாளவ கௌள ராகம். அந்த ராகத்துல நாம பாடி மகிழ்வோம். காலத்திலே பாடுவோம்.
திருமாலும் நான் முகனும் தேர்ந்துணரா திருவடி
திருமாலும்
திருமாலும் நான் முகனும் தேர்ந்துணரா தன்றங்கே. திருமாலும் நான் முகனும் தேர்ந்துணரா அன்றங்கே.
அன்றங்கே
அருமாலூர அழலாய் நின்ற பெருமான்
அருமால் கூட அழலாய் நின்ற பெருமான்.
பிறவாதே தோன்றின காணாதே காண்பான்.
இரவாதே தோன்றின காணாதே காண்பான்.
புறவாதே யாக்கை உணர்ந்தான் முறைமையார்.
துறவாதே யாக்கை துறந்தான் நுழைந்தான்.
ஆழாதே ஆழ்ந்தான் அகலாது அகலியான்.
ஆழாதே
ஊழலால் உயராது ஓங்கினான் சூழ்மொழி நோய்.
ஊரார் உயராதே ஓங்கினான் சூழ்மொழிநூல்.
ஓவாது உணர்ந்தான் நுணுகாது நுண்ணியான்.
ஓராது உணர்ந்தான் நுணுகாது
யாதும் அணுகாது அணுகியான் ஆதி.
யாவும் அணுகாது அணுகியனாதி
அரியாகி காப்பான் அயனாய் படைப்பான்.
அரியாகி காப்பான் அயனாய் படைப்பான்.
அயனாய் படைப்பான்
அரணாய் அழிப்பவன் தானே பரனாய்.
அரணாய் அழிப்பவன் தானே பரனாய.
அரணாய் அளிப்பவன் தானே
தேவர் அறியாத தோற்றத்தான் தேவரைத்தான்
தேவர் அறியாத தோற்றத்தான் தேவரை தன்
மேவியவாறே இசைத்தமைத்தான் ஓவாதே.
மேவியவாறே இசைத்தமைத்தான் ஓவாதே.
மேவியவாறே மேவியவாறே விதித்தமைத்தான் போவாதே.
மேவியவாறு
தான்
ஓவாதே.
எவ்வூருவில் யாரொருவர் உள்ளுவார் உள்ளத்துள்
எவ்வூருவில் யாரொருவர் உள்ளுவார் உள்ளத்துள்
அவ்வுருவாய் தோன்றி அருள் கொடுப்பான் எவ்வுருவும்.
அவ்வுருவாய் தோன்றி அருள் கொடுப்பான் எவ்வுருவும்.
தானேயாய் நின்றளிப்பான் தன்னல் திரு உருவம்.
தனியாய் நின்றளிப்பான் தன்னிரு உருவான்.
ஏனோர்க்கும் காண்கரிய எம் பெருமா ஆனாதே.
ஏனோர்க்கும் காண்கரிய எம்பெருமான் ஆனவர்.
தாங்கரிய எம்பெருமான்
செய்தார் சிவலோகம் தன்னுள் சிவபுரத்தில்
ஈரார் சிவலோகம் தன்னுள் சிவபுரத்தில்.
ஏறார் திருக்கோயில் உள்ளிருப்ப ஆராயே.
ஏறார் திருக்கோயில் உள்ளிருப்ப ஆராய்ந்து.
செங்கண் அமரர் புறங்கடை கண் சென்றீண்டி
அமரர் புறங்கடை சென்றீண்டி.
எங்களுக்கு காட்சியருள் என்றிருப்ப அங்கொரு நாள்.
எங்களுக்கு காட்சி அருள் என்றிருப்ப அங்கொரு நாள்.
எங்களுக்கு காட்சியருள் என்றிருப்ப அங்கொரு நாள்.
எங்களுக்கு காட்சியர் என்றிருப்ப அங்கொரு நாள்.
என்று இறப்ப அங்கு ஒரு நாள்.
இறப்ப அங்கு ஒரு நாள்.
திருச்சிற்றம்பலம். இந்த கைலாய ஞான உலா பாடணும்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வேணும். பெரிய பாடல். கிட்டத்தட்ட ஒரு பாடல் வந்து பார்த்தீங்கன்னா 20 வரி, அந்த மாதிரி 11 பாடல்கள்.
இந்த பாடலை இன்னைக்கு நம்ம வாயால பாட வச்ச நல்லூர் பெருமான் மீதி இருக்கக்கூடிய பாடல்களையும் நாம உணர்ந்து பாடணும் அப்படின்றது எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவடி வணங்கி வேண்டிக் கொள்கின்றேன். இதுல ஒரு அருமையான சைவ சித்தாந்த ஒரு நுட்பத்தை முதல் பாடல்ல நமக்கு சொல்றார். திருமாலும் பிரம்மாவும் தேடி காண முடியாத அந்த பெருமானை அழல் உருவாக காட்டினான். அது மட்டும் இல்ல, சிவபெருமான் பிறப்பு இறப்பை கடந்தவன். அவனுக்குன்னு ஒரு உடம்பு கிடையாது. அவன் இந்த உலகத்தை ஆழாமே ஆழ்ந்து கொண்டிருப்பவன். அத அடுத்தது ஒண்ணு சொல்றாரு, இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று தொழிலையும் செய்பவன் வேறு வேறு ஒருவனாக இருந்தாலும் அதையெல்லாம் பரமனே செய்கிறான் என்பதை இந்த இடத்துல சுட்டி காட்டுகிறார். பரமன் இல்லாம அந்த மூன்று தொழில்களையும் அவர்களால் செய்ய முடியாது என்பதை இந்த வரிகளிலே நமக்கு சொல்லுகிறார். இப்படி ஒரு அற்புதமான கைலாய ஞான உலாவை பாடி நம்முடைய சேரமான் பெருமாள் கைலாயத்தை சென்றடைந்தார் என்பதனை இந்த நேரத்திலே நாம் நினைந்து அவரை போற்றி, சுந்தரர் பெருமானையும் போற்றி இன்றைய குரு பூஜையை நாம் ஏதோ நமக்கு தெரிந்த வகையிலே ஒரு சில பாடல்களோடு நிறைவு செய்து கொள்வோம். இப்பொழுது வாழ்த்து பாடல் பாடி நிறைவு செய்வோம்.